கிளம்பணும் கிளம்பணும், வேலைக்கு கிளம்பணும். கேடி பையன் ஹாய். கேடி பையன் வணக்கம், எப்படி இருக்கீங்க கேடி பையன்? ஸோ இப்போ தான் நம்ம லைவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோலாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்னும் நிறையா சப்போர்ட் நீங்கள் பண்ணணும். சொல்லுங்கள், வேறு என்ன விசேஷங்கள்? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நண்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னா சந்தோஷம், சூப்பர். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கடவுள் கிருபையால் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி பிரதர். நான் திருநெல்வேலி, திருநெல்வேலி. நான் இப்போ இருக்கிறது திருநெல்வேலி. ஸோ சொந்த ஊருமே திருநெல்வேலி தான், என்னோட வீடுமே திருநெல்வேலி தான். ஓகே. ஓ, சிவகங்கை, சூப்பர் சூப்பர். ஆனால் எனக்கு சொந்த நேட்டிவ் பக்கம் வந்து சிவகங்கை பக்கம்தான், பரமக்குடி. கேட்கலையா? இல்லையே, இந்த கேடி பையன்லாம் நான் சொல்கிறதுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரே. வாய்ஸ் கேட்கும், கேட்காம எப்படி இருக்கும்? நான் பேசுகிறது கேட்கலையா நண்பர்களே யாருக்கும்? கேடி பையன்லாம் கமெண்ட் பண்ணுறாரு என்ன? ஸோ நண்பர்களே, லைவை டபுள் டச் பண்ணி விடுங்க. டபுள் டச் பண்ணி விட்டு லைவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் நான் லைவை முடிக்க போகிறேன். சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ rabbit யாருக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், ஓகேங்களா? நம்ம rabbit இருக்குது, கோழி வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், வாத்து வளர்க்குறோம். ஸோ நான் வந்து ஒரு pet lover அப்படிங்கும்போது இதெல்லாம் இப்போதைக்கு வளர்த்துட்ருக்கேன். ஸோ ஒரு பிஸ்னஸ்க்காக தான். வேணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணலாம். லோக்கல்னால் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வாங்க, வந்து நேராக வந்து வாங்கிட்டு கூட போகலாம். ஓகே, அதுதான் ப்ரோ. நீங்கள் நீங்கள் ஹார்திக் பாண்டியா போல இருக்கீங்களே, அது யார் கார்த்திக் பாண்டியா? எனக்கு தெரியாதே. ஹார்திக் ஹார்திக் பாண்டியா அது யாருன்னு தெரியல நண்பா. அரஞ்சன் ஆரஞ்சன் ஆரஞ்சன் எனக்கு அது யாருன்னு தெரியல, சாரி. ஸோ அப்படி இருந்தால் அப்படி அதே மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அது நல்லா இருக்காங்களான்னு தெரியல, பட் நான் ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஓ, ஹார்திக் பாண்டியா கிரிக்கெட் பிளேயரா? அப்படியா? So thank you thank you. தெரியல எனக்கு அவர் தெரியல. ஹேண்ட்ஸம் கிரிக்கெட் பிளேயர் ஹீஸ். ஓ அப்படியா ரஞ்சன், ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதும். ஸோ அப்படி லைவை லைக் பண்ணி கொடுத்துருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. அதுதான் எனக்கு வேணும். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இப்படிலாம் என்னை ரசிக்கிறது, ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்கள் நண்பர்களே, சொல்லுங்கள் சொல்லுங்கள். தேர்ட் லைக், ரொம்ப நன்றி அரஞ்சன். உங்கள் பேர் ஆரஞ்சனா? ஆரஞ்சன் ஆரஞ்சன் அப்படிதானே? எப்படியோ நன்றி நன்றி. வேற என்ன விசேஷங்கள் நண்பர்களே? நீங்கள் தான் சொல்லணும், சொன்னீங்கன்னா நல்லது. ஏன்னா எனக்கும் வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்பணும், வேலைக்கு போகணும். ஸோ நான் என்னோடய வேலைகள், இந்த நான் வந்து ஒரு பெட் லவ்வர்னால அதுக்குள்ள வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது முடிச்சுட்டு போக கிடைக்கட்டும். அந்த இடையில சரி லைவ் வந்துருமே அப்படின்னு இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இதுலலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி வருமானம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் வரல. ஸோ இப்போ தான் நான் ஸ்டார்ட்.